Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி. நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸும் அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மர்ஷ்மெல்லோ ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ்க்கு பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக போய்கிட்டு இருக்கு. இன்றைக்குமே அந்த கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full marshmallow joint saree collections தான். ஜாயின்ட் சாரி நான் ரிப்பீட்டடாக சொல்லியிருக்கேன். ஜாயின்ட் சாரி நம்ம ஷாப்பில் ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். நல்ல ஒரு எல்லோவில் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பார்டரில் இந்த பேட்டர்ன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மேஷ்மெல்லோ வந்து சிங்கிள் ஃப்ளீட்டில் கூட வியர் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வரப்போ கேட்கவே வேணாம், வேற லெவல். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு வயலட் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான ஒரு லாவெண்டர் கிரீன் கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வர்ற கலர் காம்பினேஷன் மாதிரி வந்து அங்கே ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. லெமன் எல்லோ, அதுலேயும் நல்ல ஒரு பாந்தினி ஸ்டைல் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் ரொம்ப எரிக்கிற கலர் அந்த மாதிரிலாம் இல்லை, பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாமே பிரைட் கலர் தான் வியர் பண்ணி பழகிட்டோம். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான light blue, dark blue, dark blue, blue ஃபேமிலியே வந்து பார்டர்ல நல்ல ஒரு ஒயின் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு செர்ரி ரெட்ல பாந்தினி ஸ்டைல் வந்து பார்டர் பார்த்தீங்களா, நல்ல ஒரு பட்டு சாரியில வர பார்டர் மாதிரி பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான வயலட் கிரீன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. நல்ல ஒரு ரெட்டப்பெட்டா பார்டர் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட், அதாவது அரைச்ச மஞ்சள் சொல்லுவாங்க இல்லையா, அதில் ப்ளூ காம்பினேஷன் வரப்ப வேற லெவல். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. நல்ல ஒரு சாண்டல், அதில் அந்த பிராசோ பேட்டர்ன் மாதிரி இது ஃபுல்லாகவே ஜரி வீவிங்கில் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், அதில் பீகாக் டிசைன் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான half white pink green combination செம்மையாக இருக்குல்ல. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான ஒரு விதமான கிரீன், நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன்லேயே டார்க்கா, அதில் நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு கலங்கரி ஸ்டைலில் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க்ல வரப்போ செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 300 only. அழகான கிரே, மெரூன், மஸ்டர்ட் இந்த காம்பினேஷனில் டபுள் சைட் பார்டர். அந்த மெரூன் வந்து நல்ல ஒரு ஜார்ஜெட்டில் வரும் இல்லையா கலர், அப்பீலிங் அந்த மாதிரியான கலராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான ஸ்கை ப்ளூவில் நல்ல ஒரு பிங்க், அப்பீலிங்கான பிங்காக இருக்குது. Double side border pattern, mostly contrast. ஒரு சிலருக்கு ரன்னிங் ப்ளவுஸ், ஒரு சிலருக்கு ப்ளவுஸ் இல்லாமையும் இருக்குது. இதோட price 300 only. Violet green combination செம்மையாக இருக்குல்ல? அதுலேயும் அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வந்து க்ரீன் நல்ல ஒரு அழகான க்ரீனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. ஒரு royal blue double side border pattern. அதுலேயும் ரெட்டப்பெட்டா பார்டர் வரப்ப கேட்க வேணும், வேற லெவல். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் ரெட் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன்ல பீகாக் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஜிக்ஸாக் பேட்டர்ன் வந்து நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸ் பேட்டர்ன்ல வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா பீகாக் ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 300 only. Coffee brown red combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஃபிளாரல்ல செக்குட் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட price 300 only. Wine blue combination அழகா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே மேஷ்மெல்லோ ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. நல்ல ஒரு dirty grey green blue combination அழகா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. எல்லா சாரியுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கா டிஃப்ரெண்டா தான் இருக்கு. நிறைய சாரியோட டிசைன் வந்து கற்பனைக்கே எட்டாத டிசைனா இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லெமன் எல்லோவும் மேங்கோ எல்லோவும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த கலர். அதுல நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன்ல டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 300 ஒன்லி. ஒரு ராணி பிங்க் பாந்தினி ஸ்டைல் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 300 only. Sandal maroon combination செமையா இருக்குல்ல? பல்லு இந்த ஸ்டைல்ல வருது. இதோட பிரைஸ் 300 ஒன்லி. ஆன pastel green dark green combination ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 300 ஒன்லி. மெரூன் கிரீன் நல்ல ஒரு கீழே நல்ல ஒரு டால் டிசைன் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரீன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 300 ஒன்லி. அழகான ஒயின் நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. கலம்கரி ஸ்டைல். இதோட பிரைஸ் 300 ஒன்லி. அழகான கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். செக்குட் பேட்டர்ன்ல புட்டா டிசைன். இதோட பிரைஸ் 300 ஒன்லி. கிரே நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு இந்த ஸ்டைல்ல வருது. இதோட பிரைஸ் 300 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இந்த கலர் காம்பினேஷன் வந்தாலே அப்படியே வியர் பண்ணாலே பட்டு சாரிக்கான லுக் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் 300 ஒன்லி. அழகான பிங்க் ஃபிளாரசன்ட் கிரீன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அதுலேயும் அந்த லீஃப் டிசைன் வரப்ப செம. இதோட பிரைஸ் 300 ஒன்லி. நல்ல ஒரு உட்டன் ப்ரௌன் சொல்றதா, டார்க் மெஹந்தி கிரீன் சொல்றதா, நல்ல ஒரு என்ன கலர்னு சொல்ல தெரியல, நீங்களே கெஸ் பண்ணுங்க. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு செல்ஃப் டிசைனாக வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. நல்ல ஒரு அப்பீலிங்கான பிங்க், அதில் பாக்ஸ் டிசைனில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான வைலட், வைலட்னா நல்ல அந்த தீப்பெட்டி கலர் வரும் இல்லையா, அதே கலர். அதில் நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைல். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. மெரூன், நல்ல ஒரு ஃப்ளாரசன்ட் கிரீன். இந்த saree வந்து ஒரு 3 டேஸ் பிஃபோர் நான் வியர் பண்ணியிருந்தேன். எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அன்னைக்கு அந்த saree இல்லை, அடுத்த பண்டல்ல அந்த saree வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான ஆரஞ்சு பிங்க் கிரீன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான வயலட், நல்ல ஒரு ஃப்ளாரசன்ட் கிரீன்ல பார்டர்ல மேங்கோ டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் saree collections தான். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல மெரூன் காம்பினேஷன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், புட்டா டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான சாண்டல் பாட்டில் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு எலிஃபென்ட், பீகாக் இந்த டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ பிங்க் கலம்கரி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு வயலட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்லா double side border pattern, blouse contrast. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான எல்லோவில் நல்ல ஒரு டபுள் சைட் சாட்டின் பார்டர் வந்து அந்த பேரட் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 300 only. Light lavender, dark lavender combination ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. நேற்று இதில் ரெண்டு கலர் போட்டிருந்தோம், பயங்கர டிமாண்டாக போனது. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான பிஸ்தா கிரீன், டார்க் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பாசிப்பருப்பு கிரீன்ல double side silver zari border வரப்ப செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 300 ஒன்லி. கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.